ரெட்டப்புறப்பாடு அப்படிங்கிறது தேவப்பெருமாள் சந்நிதியில மாத்திரம் இருக்கக்கூடிய ஆச்சரியகரமானது. அது மீதி எல்லா ஊர்லயும் இருக்கு, ஆனால் இங்க விசேஷமாவே இருக்குது. ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தாயார் புறப்பாடு உண்டு. அந்த தாயார் புறப்பாட்டு அன்னைக்கு சிரவணமோ ஹஸ்தமோ ஏகாதசியோ பௌர்ணமியோ அமாவாசையோ மாசப்பிறப்போ அல்லது ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருநட்சத்திரமோ, இது அந்த வெள்ளிக்கிழமை வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்க, அப்ப ரெட்ட புறப்பாடு இருக்கும். இந்த ரெட்ட புறப்பாடு சேவிக்கிறதுன்றது ஆச்சரியமா இருக்கும். அது பெருமாள் என்ன பண்றாருனாக்கா திருவடி கோவில் பரிந்து எழுந்துருவார். எழுந்துருவிட்டு திரும்ப வருவார். ரெண்டு கூட வாத்தியம் அது பாராயணம் எல்லாத்தையும் வருவார். வந்து பெருமாள் கோபுரவாசல வந்து நின்றுருவார். நின்றுருப்பார். இவர் நின்ற உடனே இங்க பாராயணம் ஆயிட்டு இருக்கும், வாத்தியம் வாசிச்சுட்டு இருப்பார். அப்பதான் தாயார் சன்னதிக்கு போவா. இவா நிதானமா தாயார் கிளம்புவா. ஒரு குடை ஒரு உடல் தீவட்டி அதோட எழுந்தருள்வா. எழுந்தருளி பெருமாள் பக்கத்துல வந்து நின்றுருவா. ரெண்டு பேர் நின்றுட்ட உடனே அவர் கிழக்க பார்த்து எழுந்தருளி இருப்பா ரெண்டு பேரும். உடனே வடக்க பார்த்து திரும்பிட்டுருவா. உடனே அங்க ஹாரத்தியாகி உபச்சாரம் உபகாரம் எல்லாம் கண்டுருளி அனுகிரகிப்பா. ஆச்சரியமா இருக்கும் அந்த சேவை. இந்த ரெட்டப்புறப்பாடுன்றது திவ்ய தம்பதி திவ்ய தம்பதின்னு சொல்றோம். ஸ்ரீரங்க திவ்ய தம்பதிகள், திருவேங்கடமுடையான் திவ்ய தம்பதிகள் அப்படின்லாம் சொல்றோம். ஆனால் இந்த காஞ்சிபுரத்துல அந்த திவ்ய தம்பதின்றதை நேரா நம்ம அனுபவிக்கலாம். பெருமாளும் தாயாரும் அவ்வளவு அற்புதமா இருப்பா. அவ ரெண்டு பேரும் அன்னைக்குன்னு பார்த்து அந்த தாயார் பக்கத்துல வந்துட்டா போதும், பெருமாளுக்கு ஒரு சோபை கூடிடும், சோபை கூடிடும். அந்த மாதிரி எழுந்துடுறா. அப்படி எழுந்தருளி இவ ரெண்டு பேரும் ஒன்னா தோட்டத்துக்கு எழுந்தருளி அங்க போய் திருவாராதனம் கண்டருளி பிரசாதம் கண்டருளி கோஷ்டிக்கு தீர்த்தம் ஷடாரி பிரசாதம் எல்லாம் விநியோகம் ஆகி திரும்ப எழுந்தருள்வார். எழுந்தருளி அந்த ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வந்து அங்க ஒரு நான்கால் மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துல ரெண்டு பேரும் எழுந்தருளி தளிகள்லாம் கண்டருளி திருப்பி அங்கேருந்து கிளம்பி வேத பாராயணம் முடிச்சுட்டு போய் எழுந்துருவோம். இது ரெட்ட புறப்பாடுல நடக்கக்கூடிய விசேஷம். அந்த ரெட்ட புறப்பாடு சேவிக்கும் பொழுது தேவப்பெருமானே பெருந்தேவி தாயாரே, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு உபாயமாவும் இருக்கீங்கோ உபயமாவும் இருக்கீங்கோ, இப்படி ரெண்டு சுரூபம் ஒரே இடத்துல இருந்து எங்களை அனுகிரகிக்கிறீங்களே அப்படின்னு ஆனந்தப்படுவோம் நாம எல்லாம். அது சேவிக்கிறவர்களுக்கு தெரியும்.